திமுகவில் மிகப்பெரிய தலைவராக இருக்கிற Ponmudi அவர்கள், அவர் மேல இதுவரைக்கும் நம்ம தமிழக அளவுல நிறைய வழக்குகள் முடிவடைய செய்யப்படாம நிலுவையில இருக்கு. ஸோ அந்த வழக்குகள் எல்லாமே எனக்கு பத்தாது அப்படின்னு வேணும்னே வாண்டடாக Ponmudi அவர்கள் சைவம் வைணவத்தை பத்தி மேடையில எல்லாருமே கேட்குற மாதிரி அவதூறாக காது கூசுற மாதிரி வாயால சொல்ல முடியாத அளவுக்கு மேடையிலேயே Ponmudi அவர்கள் அவர் பேசின அந்த ஸ்பீச் தமிழக அளவில் தமிழக மக்கள் எல்லாரையுமே முகம் சுளிக்கவும், அதே போல Ponmudi அவருக்கு எதிராக என்ன இப்படி ஒரு மந்திரி பதவியில இருந்துகிட்டு திமுகவின் மூத்த அமைச்சராக வேற இருந்துகிட்டு ஒருத்தரால எப்படி இந்த மாதிரி எல்லாம் பொது வெளியில பேச முடியுது அப்படின்னு மக்கள் எல்லாருமே திமுக மேலையும் முக்கியமா Ponmudi அவர் மேல மிகப்பெரிய அளவுல எதிர்ப்புகளை கிளப்ப ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்து தற்போது தீர்ப்பு வெளியிடுற நிலைமைக்கு வந்திருக்கு. அங்கதான் நீதிபதியிடம் Ponmudi அதே போல Ponmudi அவருடைய வழக்கறிஞர்கள் இரண்டு பேருமே கெஞ்சிருக்காங்க. ஆனாலுமே விடாத நீதிமன்றம் Ponmudi அவருக்கு தீர்ப்பு இந்த மாசத்துக்கு உள்ள தர இருக்காங்க அப்படிங்கிற பரபரப்பான தகவல் தற்போது நீதிமன்றம் வளாகத்துல இருந்து வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி நீதிபதிகள் Ponmudi அவர்கிட்ட என்ன கேள்வி எழுப்பியிருந்தாங்க, எதுக்காக நீதிபதிகள் கிட்ட Ponmudi அதே போல வழக்கறிஞர்கள் இரண்டு பேருமே கெஞ்சிருக்காங்க, அப்படி நீதிமன்றத்துல என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரமும் தற்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது Ponmudi இதுக்கு முன்னாடியே Ponmudi மனைவி அதே போல Ponmudi இரண்டு பேருமே ஊழல் செய்திருக்காங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடியே கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி Ponmudi அவருடைய வழக்கு தீர்ப்பு தெரிவிக்கிற நாள் வரைக்கும் வழக்கு ரொம்ப பரபரப்பா வந்துச்சு. அந்த வழக்குல Ponmudi அவர் மட்டும் இல்ல, அவருடைய மனைவி இரண்டு பேருமே கண்டிப்பா கைது செய்யப்படுறதுக்கான எல்லா சாத்தியமும் எல்லா வாய்ப்பும் இருந்துச்சு. ஆனாலுமே Ponmudi அமைச்சராக இருக்காரு, திமுகவில் முக்கியமான தலைவராக இருக்காரு அப்படிங்கிற அந்த காரணங்களை பயன்படுத்தி stalin அவரை வச்சு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையுமே பயன்படுத்தி முக்கியமா மதுரையில இருந்து மு.க. அழகிரி அவர் கூட வந்து இந்த வழக்குல Ponmudi அவருக்கு உதவி செய்ய போக கடைசியா நீதிமன்றம் அவங்க Ponmudi அவருக்கு சிறை உறுதி அப்படின்னு அவருக்கு தண்டனையை அறிவிச்சிருந்தாலும் தன்னுடைய வயது காரணம் காட்டி, அதாவது தான் ரொம்ப முதியவர், உடம்புல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தனக்கு எப்பயுமே மருத்துவ உதவியும் தேவைப்படுது, இந்த மாதிரியான காரணங்களை காட்டி Ponmudi அவர்கள் சிறைக்கு செல்லாம அவருக்காக ஸ்பெஷல் ஜாமீன் ஒன்று அறிவிக்கப்பட்டு கடைசி நேரத்துல எப்படியோ ஜாமீன் வாங்கி Ponmudi அவர்கள் தப்பிச்சிட்டாரு. இந்த விஷயத்துல Ponmudi மனைவி அவங்களும் கைது செய்யப்பட வேண்டியது. ஆனா இரண்டு பேருக்குமே உடல் நல குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இந்த மாதிரியான காரணங்களை காட்டி நீதிபதி கிட்ட நீதிமன்றத்துல கெஞ்சி கூத்தாடி ஒரு ஜாமீனை வாங்கிக்கிட்டு வெளியே நடமாட வந்துட்டாரு Ponmudi. அதுக்கு அப்புறமாக தான் அடுத்த ஒரு மாசத்திலேயே தான் மேடையில இந்த மாதிரி சைவம் வைணவம் விஷயத்தை பத்தி ரொம்ப கொச்சையாகவும் அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் குடும்ப பெண்கள் எல்லாருமே மேடைக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இவருடைய ஸ்பீச்சை கேட்கறாங்க அப்படிங்கிற அந்த கொஞ்சம் சென்ஸ் கூட இல்லாம இந்த மாதிரி ஆபாசமா Ponmudi அவர்கள் பேச போக கடைசியா நம்ம தமிழக அளவுல மிகப்பெரிய அளவுல Ponmudi அவருக்கு கண்டனம் எழும்புச்சு. முக்கியமா stalin அவரே இதுக்கு முன் வந்து Ponmudi அவருக்கு கண்டனம் தெரிவிச்சு திமுக மூத்த தலைவர் பதவியில இருந்தும் அதே போல அமைச்சர் பதவியில இருந்தும் Ponmudi அவர்களை நீக்கி அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருந்தாரு. ஸோ stalin அவர்கள் அவருடைய கட்சி நலனை கருதி இப்படிப்பட்ட ஆளை கட்சியில வச்சிருந்தா நமக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு stalin அவர்கள் Ponmudiய கட்சி பதவியில இருந்தும் அதே போல ஆட்சி பதவியில இருந்தும் நீக்கியிருந்தாரு. அதுக்கப்புறமா தான் இந்த வழக்கு நீதிமன்றம் அவங்களாகவே தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த வழக்கு கடந்த சில மாதங்களாக நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்க இப்ப 2-3 நாட்களுக்கு முன்னாடி தான் நீதிபதிகள் Ponmudi அவரை கூப்பிட்டு நேரடியாக விசாரிச்சிருக்காங்க. எதுக்காக பொது வெளியில இந்த மாதிரி ஆபாசமாக சைவம் வைணவம், அதாவது பட்டை போட்டுக்கிட்டா படுத்துக்கிட்டு நாமம் போட்டுக்கிட்டா நின்றுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி எதுக்காக இந்த மாதிரி கொச்சையா பொது வெளியில பேசுனீங்க அப்படின்னு Ponmudi அவர்கிட்ட நேரடியான விளக்கத்தை நீதிபதிகள் அவங்களே கேட்டிருக்காங்க. அதுக்கு Ponmudi அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பேசின இந்த விஷயம் நேரடியா என்னுடைய கருத்து கிடையாது. 1992 ஒரு சமூக ஆர்வலர் ஒரு பொதுவெளியில பேசின விஷயம் ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். அந்த விஷயத்தை தான் நான் இங்க பேசினேன். அதனால இந்த விஷயம் என்னுடைய கருத்து கிடையாது, இது முழுக்க முழுக்க என்னுடைய முழு கருத்து கிடையாது. இது பொதுவெளியில ஏற்கனவே ஒரு சமூக ஆர்வலர் அவர் பேசின வீடியோ நான் பார்த்தேன், அதுல இருந்துதான் இந்த விஷயத்த பேசினேன் அப்படின்னு Ponmudi அவருடைய தரப்பும் Ponmudiயும் இந்த விஷயத்தை நீதிபதிகள் கிட்ட நீதிமன்றத்துல நாங்க குற்றம் அற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞரும் Ponmudi ரெண்டு பேருமே வாதாடி இருக்காங்க. இப்படி இருக்க இதுக்கு குறுக்கு விசாரணை பண்ண நீதிபதி உலகத்துல மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள், மேடையில நின்று பேசக்கூடிய நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஒரு ஆபாசமான தவறான விஷயம் அப்படின்னு ஒரு அமைச்சரா இருக்கிற உங்களுக்கு தெரியாதா? மேடையில ஒரு நாள் ஒண்ணுக்கு உலக அளவுல எவ்வளவோ பேர் எவ்வளவோ மோசமான விஷயத்த பேசுவாங்க. ஆனா ஒரு பொறுப்புள்ள அமைச்சரா இருக்கிற நீங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படி உங்களுக்கு தெரியலனா எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது கூட உங்களுக்கு தெரியாதா? எப்படி 1972 யாரோ முகம் தெரியாத ஒரு நபர் பேசினாரு அப்படிங்கிறதுக்காக அதை ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டு இப்படி அவதூறாக உங்களால பேச முடிஞ்சது அப்படின்னு நேரடியாக நீதிபதி அவரே Ponmudi அவர்கிட்ட குறுக்கு விசாரணை கிடுக்குப்பிடி விசாரணையை கேட்டிருக்காரு. இப்படி இருக்க தான் செய்தது தவறுதான், இந்த மாதிரி பேசினது தவறுதான் அப்படிங்கிற மாதிரி Ponmudi அவரும் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இதன் காரணமா நீதிபதிகள் 1972 யாரு அந்த மாதிரி ஆபாசமாக பேசினது அந்த ரெஃபரன்ஸை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தற்போது Ponmudi அவர்கிட்ட இந்த கிடுக்குப்பிடி கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஸோ இதை கேட்டதுமே அந்த வீடியோ இல்லை, அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா நிறைய மாதிரியான ஒரு சமாளிக்கிற மாதிரியான பதிலை உடனடியாக நீதிபதி அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே நீதிபதி அதை ஏற்றுக்கல. பொது வழியில நீங்க இவ்வளவு தைரியமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தைரியமா நீங்க பேசியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ரெஃபரன்ஸை நாங்களும் பார்த்தே ஆகணும். ஏன்னா நாங்களும் இந்த மாதிரி சோசியல் மீடியா எல்லாத்தையுமே பயன்படுத்த தான் செய்கிறோம். இப்படி யார் பேசியும் இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. நீங்க இதை கேள்விப்பட்டீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை நிச்சயமா நீங்க அடுத்த முறை நீதிமன்றம் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வர்றப்ப அந்த வீடியோவை நீங்க சமர்ப்பிக்கணும். அப்படி நீங்க சமர்ப்பிக்க தவறுனீங்கன்னா இந்த கருத்து நீங்க பேசுனதாக நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு உங்களுக்கு தான் அந்த தண்டனையை அளிக்கப்படும் அப்படின்னு நேரடியாக Ponmudi கிட்டையும் அதே போல வழக்கறிஞர் கிட்டையும் நீதிபதிகள் இந்த கராரான கட்டன் ரைட்டான பதில இப்ப கடைசியா இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தப்ப இந்த அதிரடியான தீர்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இது இப்படிப்பட்ட பதில Ponmudi அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஆனாலுமே வழக்கறிஞர் அது முன்ன பார்த்த வீடியோ இப்ப பார்த்த வீடியோ கிடையாது அப்படின்னு ஏதேதோ சொல்லி நீதிபதிகளை சமாளிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா நீதிபதிகள் அவங்க அதை ஏற்கவே இல்லை. தேதியை ஒத்தி வச்சு இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. அடுத்த முறை நீதிமன்றத்துக்கு வர்றப்ப Ponmudi அதே போல வழக்கறிஞர்கள் அவங்க இதுக்கு முன்னாடி 1972 அந்த குறிப்பிட்ட நபர் பேசின இதே மாதிரியான அந்த வாசகம் கூட இதே மாதிரி இருக்கணும். சைவம் வைணவம் இரண்டை பத்தி தான் அந்த நபர் பேசியிருக்கணும். அதாவது நாமம் போட்டுக்கிட்டா நின்றுக்கிட்டு, பட்டை போட்டுக்கிட்டா படுத்துக்கிட்டுன்னு இந்த ரெஃபரன்ஸை கரெக்டாக Ponmudi எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் அந்த நபர் அந்த வீடியோவில் பேசியிருக்கணும். இல்லை அந்த நபர் வேற ஏதாவது காரணத்துக்காக பேசியிருந்தா கூட Ponmudi அவரை குற்றவாளி அப்படின்னு தான் இந்த சட்டம் பார்க்கும். அதனால அடுத்த முறை வர்றப்ப அந்த வீடியோவை கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும் அப்படின்னு இந்த வழக்கை தேதி ஒத்தி வச்சிருக்காரு நீதிபதி. ஸோ இதனால நீதிமன்றத்திலேயே இதுக்கு சரியான பதில் சொல்ல முடியாம திக்குமுக்காடி போன Ponmudi அதே போல வழக்கறிஞர்கள் இன்னும் அடுத்தபடியா இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வர்றப்ப அவங்க நிச்சயமா இதற்கான கரெக்டான ரெஃபரன்ஸ் இதுதான் அப்படின்னு அந்த பழைய வீடியோவை எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. இதனால இந்த வழக்குல நிச்சயமா Ponmudi அவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஒரு ஊழல் வழக்கிலையும் Ponmudi அவர்கள் சிக்கியிருக்காரு. அந்த வழக்குல உள்ள போக முடியல, தான் வயதானவன் அப்படின்னு சொல்லி தான் ஜாமீன்ல வெளியே வந்த Ponmudi இந்த மாதிரி சர்ச்சையான ஸ்பீச்ல பேசி தற்போது மீண்டும் சிறைக்கு செல்றதுக்கான எல்லா வாய்ப்பும் தற்போது உருவாகிட்டு இருக்கு. ஸோ அடுத்தபடியா இந்த வழக்கு கோர்ட்டுக்கு வர்றப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம்.